பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் யெகோவா ஷம்மா என்னும் நாமமுடைய நம் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய நடுவில், உங்களோடு கூட, உங்கள் வீட்டில், உங்களுடைய நகரத்தில், உங்களுடைய சபையில் உங்களோடு கூட வாசமாய் இருக்கிறார் என்று சொல்லி நான் உங்களை உற்சாகப்படுத்தி வேதத்திலிருந்து நான் வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அருமையானவர்களே, எசேக்கியேல் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெற்றது. அருமையானவர்களே, இதே வசனம் நீங்கள் புதிய ஏற்பாட்டில் வாசித்தீர்கள் என்றால் மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்கள், அவர் சதா காலத்திலும் சகலத்திலும் முந்தினவர், நித்திய காலமாய் இருக்கிறவராகவே இருக்கிறவர். நாம் எங்கிருந்தாலும் எப்போதுமே நமக்கு ஆபத்து காலத்திலும் அனுகூலமான துணையுமானவர். இது நாம் ஒருபோதும் ஆழங்களான இந்த சத்தியங்களை நாம் அறிந்து கொள்ள சத்துரு பிசாசு நம்மளுக்கு தடை செய்தாலும் நம்மளை அறிந்து கொள்ளும்படி இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். இது நாம் ஒருபோதும் ஆழங்காண முடியாத ரகசியங்க, ஆனால் எப்போதுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு சத்தியம். பாருங்களேன், யெகோவா ஷம்மா என்று சொல்லும் பொழுது அந்த நகரத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அவர் போதுமானவராய் அந்த நகரத்துக்கு நடுவிலே இருக்கிறார். சுற்றிலும் அதன் அளவு பதினொன்னாயிரம் கோல் ஆகும். பாருங்கள், நீங்க அந்த அதிகாரத்தை முழுவதும் வாசிக்கும் பொழுது அந்த நகரத்தில் இருக்க அத்தனை ஜனங்களோடும் தேவனாகிய கர்த்தர் அந்த நகரத்திற்கு, அந்த பட்டணத்திற்கே ஒரு பேர் கிடைக்குது பாருங்க. அந்த நகரம் யெகோவா ஷம்மா என்று பெயர் பெற்றதா. அப்போ இன்றைக்கு உங்க குடும்பத்திற்கு என் தேவனாகிய கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறபடியா நீங்க யெகோவா ஷம்மா, என் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லும் போது அவர் உங்களுடைய பெயரையும் பெருமைப்படுத்துவார். இன்னும் சொல்ல போனால் தீர்க்க தரிசன வார்த்தையாக சொல்ல போனால் யெகோவா ஷம்மா அவர் வாசம் பண்ணுகிறார், உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். ஓ, அவருடைய பிரசன்னத்தை உங்கள் மீது விளங்க பண்ணுகிறார். மற்றவர்கள் காணும்படியாக உங்களுக்குள் இருந்து அவருடைய பிரசன்னத்தை விளங்க பண்ண போகிறார். நீங்க என்ன காரியத்திற்காக இரண்டு மூன்று பேர்கள் இன்று கூடி துதிக்கிறீர்களோ ஜெபிக்கிறீர்களோ அந்த ஜெபம் உடனே கேட்கப்படுதுங்க. ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் ஏற்கனவே உங்கள் நடுவில் அவர் இருக்கிறாருங்க, உங்க மத்தியில் அவர் இருக்கிறாருங்க, உங்க வீட்டுல வாசமா இருக்கிறாரு, நீங்க போகிற சபையில வாசமா இருக்கிறாரு, அவர் உங்கள் நடுவில் இருக்கிறாருங்க. ரெண்டு மூன்று பேர் இருந்தாலே போதுங்க.
யெகோவா ஷம்மாவாகிய தேவன் உங்களுடைய ஜெபங்களை விண்ணப்பங்களை கேட்டு உடனே உங்களுக்கு பதில் தருகிறாருங்க. ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையா இருக்கிறாருங்க. அவர் நம் ஒருபோது நம்மளை கைவிடாமதபடி அவர் நம் நடுவில் வசமாயிருக்கிறார். யெகோவா ஷம்மா, எல்லாரும் வாயில அறிக்கையிடுவீர்களா? என் தேவனாகிய கர்த்தர் யெகோவா ஷம்மா என் குடும்பத்திற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். யெகோவா ஷம்மா என் சபைக்கு போதுமானவர். யெகோவா ஷம்மா நான் இருக்கிற இந்த பட்டணத்துக்கு, இந்த கிராமத்துக்கு, இந்த வில்லேஜுக்கு அவர் போதுமானவராயிருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கையிடுவீர்களா? நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் வருகிறது. அவர் யெகோவா ஷம்மா உங்களை உங்களுக்குள் வாசம் பண்ணி அவருடைய பிரசன்னத்தை உங்கள் மூலம் விளங்க பண்ண போகிறார். அந்த பிரசன்னம் மற்றவர்கள் காணும்படி செய்ய போகிறார். நீங்க ஜெபிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் பதில் இன்றைக்கே வந்துவிட்டது. தேவ மகிமை உங்கள் மூலம் வெளிப்பட போகுது. நீங்க ஜெபித்த ஜெபத்துல பதில் சுகத்தோட பாப்பீங்க, பலத்தோட பாப்பீங்க, ஆரோக்கியத்தை பாப்பீங்க, இப்ப ஃபைனான்சியல் பிளெஸ்ஸிங்க பாப்பீங்க. திருமணங்கள் நடக்க போகுது. அதே போல குழந்தை இல்லாத மகளுடைய கர்ப்பங்களில் குழந்தைகள் உருவாகுது. அதுதான் மற்றவர்கள் காண்கிறார்கள். தேவ பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்து அந்த கிராமத்துக்கு, அந்த நகரத்திற்கு யெகோவா ஷம்மா என்று பெயர் வைத்ததென்றார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிடுவீர்கள் என்றால் உங்கள் பெயரை அவர் பெருமைப்படுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.